வைத்ருதி புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்ததை எண்ணோஸ்தோ சதஞ்சீவேம ததஞ்சிபேம சரத சவீராஹீர்குஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இரு இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வவிக்னோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ ॐ ओहुंसुवहां ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवत्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो समस्त, दुरिदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तितुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः तदीयपराे श्वेतवराहकल्पे वे अष्टाशति कलियुगे प्रथमे पादे जंबूदीबे भारतवर्षे बरदखंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे वर्तमाने व्यावहारिगे प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये

சகல ாம கௌலவநாமகணயுத்தம் ஏங்குணசலவிசேஷவிசிஷ்டா அசம் வர்த்தமானம் புண்ணதிதௌ பிராச்சீனாவீதி புனரம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தாணம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாநாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிதூ பிதாமகி பித்து நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருதிர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது சபத்னீக மாதாமூதாம மாதோ பிரபிதாஹாநாம் உபயவம்சபூணாம் அக்ஷயத்திருபம் வைதுருதிபுண்ணியகாலே வைதுருதி புண்ணியகால சிராத்தம் திலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் கொள்வோம் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன்மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூற்றம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதப்பா சோமியம்பீரை பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மின் கூர்ச்சேம் வர்க்க பூணம் ஆவையாமி மறித்து போற்றுங்கோ சில தர்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகிரதாச்சின்னம் பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோணம் பித்ரு பயஸ்துவா பராம்யகம் அஸ்மி சீதந்துமே மேம் பிதரஹ சோமியாஹாம் பிதாமகாஹா பிரபிதா மகாஸ்ட அனுஹை சக வர்கத்வய பித்ரூணம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூர்ச்சத்து மேலே வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துண்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உட்பராசகாம் உன்மத்தியமாம் பிதரஹாம் சோம்யாசகம் அசும் யயுஹோ ருதக்ஞாம் தேனோவந்து பித்தரோதேஷ்த்தொலிக்குங்கோ கோத்தான அப்பாபேரோலிக்குங்கோ சர்மஹம் வசுரூபூ நமஸ்தப்பிஉடுங்கோ ஜல எல் ஜலத்தை மறிச்சுவிடுங்கோ அங்கிரசோ நகம் பிதரஹம் நபக்வாஹம் அதர்வாணம் மிருகபா சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யா அபிபிரே சௌமனசே சாமோ சொலிக்கங்கோ கோத்தான அப்பாபேர் சொல்லிக்கங்கோணாம் வசுரூபூன் சுதா நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ आयन्तुनः पितरः मनोजवसहां सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तु अस्मान् गोत्रसलिकङ्गो गोत्रान् अपावेरसलिकङ्गो शर्मणः வசுரூபம் பித்ரூனஸ்வதானமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீஹேம் அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பித்ரூடம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரான तातापेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि पितृभ्यहं स्वदाविभ्यहां स्वदानमहां पितामहेभ्यः स्वदाविभ्यहां स्वदानमहां प्रवितामहेभ्यः स्वदाविभ्यहां स्वदानमहाम् अक्षन्पितरहाम् गोत्रसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं सुदानमस्तर्पयामि ये चेह पितरः ये यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्नें तान्वेत यदि ते ता, तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रर्थसुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिक्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लु ताताभिर्क् तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवहाध्वीर्ण सन्द्ोषधीः गोत्रसुलिकङ्गो कुल्लुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं सुता नमस्तर्पयामि मधुनक्तम् उदोशी मधुमद् पार्थिवघुं रजः मदुद्यौ अस्तु नः पिता गोत्रसुलिकङ्गो गोत्रान् कोल्लुताबेरुशुल्लिकुङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नह वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रशुलिकङ्गो कोल्लुतापेरसुलिकिङ्गो ஆதித்யரூபானம் பிரவிதா மகானம் ஸ்வதானமஸ்தர்பயாமீ தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அம்மா பேர சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத்ருதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்ரா அம்மாவோடய பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத்திரு சுதா நமஸ்தர்பயாமி ಗೋತ್ರಸುಲ್ಕೋ ಗೋತ್ರ ಅಮಾವಡ ಪೇರುಸುಲ್ಕಂಗೋ ನಾಂಹಿ ವಸುಪ ಮಾತೃಸ್ವಾನಮಸ್ತರ್ಪೆಯೀ ಪಾಟಿಕ್ತರ್ಪಣ ಪಿಹೀ ಗೋತ್ರಸುಲ್ಕೋ ಗೋತ್ರ ಪಾಟೀಪೇರ ಸುಲ್ಕಂಗೋ ನಾಂನೀಹಿ ರುದ್ರೂಪ ಪಿತ್ತಮಹೀ ಸ್ವತಾನಮಸ್ತರ್ಪೆಯೀ గోత్రసలుంగ గోత్రపేరసలికింగో నాం రుద్రూపా పితమహేశ్వనస్తర్పయామీ గోత్రతసలుంగ గోత్రా పాటిపేరస్లికింగో నాం రుద్రూపా పితమహ్వదానమస్తర్పయామీ కల్లూ పాటికతర్పణం ప్రపితామహీ గోత్రదసలికంగ గోత్ర கொல்லு பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக பாட்டியோட பேர சொல்லிக்கோங்கோ நாம் பிதா வசுரூபாஹ நமஸ்தர்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ गोत्राः अप्पावोडपाठीपेरसल्लिकुङ्गो नाम्नीः रुद्ररूपाः पितुः पितामही स्वता नमस्तर्पयामि गोत्रदसुल्किङ्गो गोत्राः अप्पावोडपाटिपेरसल्कुङ्गो नाम्नीः रुद्ररूपाः पितुः पितामही स्वता नमस्तर्पयामि गोत्रदसुल्क्यङ्गो गोत्राः அப்பாவோட பாட்டி பேர் சொலிக்குங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பித்து பிதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா அப்பாவோட பாட்டி பேர சொலிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பையீ கோத்திர சொல்லுக்குங்க கோத்தா அப்பாவுடைய கொள்ளுபாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதூ பிரபிதாமகி சுவதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கங்கு கோத்தா அப்பாவின் கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம்நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி மாதா மக அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசூரூபான மாதா ஸ்வதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோ ஷர்மணா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதா பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர கோத்திரத்தை கோத்ரா நாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான் பிதா பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவோட அப்பாவோட கோத்திரத்தை கோத்ரா நாம் அம்மாவுடைய தாத்தா பேர சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாத்து பிதாமகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தானாம் அம்மாவின் தாத்தா பேர சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதோ பிதாமகான் நமஸ்தர்பயாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிரபிதா பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரசுலிங்கோ அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரு பிரபிதா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதமான் கோத்திரத்தை கோத்திரசுல் கிஙோணம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோணா பிரபிதா மாதோ பிரபிதமான் சுதானமஸ்தர்ப்பீ கோத்திரத சொல்லுக்கங்கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளுதாத்தா பேருசொலிக்கங்கோஷ்மண ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பீ அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத சொல்லுக்கங்கோத்திரா அம்மாவோடய அம்மா பேர் நாம் நீஹி வசுரூபா मातामही स्वदानमस्तर्पयामि गोत्रसुल्क्यङ्ग गोत्राः अम्माविन् अम्मा पेरसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदानमस्तर्पयामि गोत्रसुल्क्यङ्गगोत्राः अम्माविन् अम्मा पेरसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदानमस्तर्पयामि अम्माविन् पाटिकी तर्पणम् மாதுப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருதிரூபா மாதப்பிதாமஹி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருதிரூபா மாதப்பிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவோடய பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருதிரூபா மாது பிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து பிரபிதமஹி சுதாநமஸ்தீ கோத்திரங்கோத்தா அம்மாவின் கொள்ளுபாட்டி பேருசொலுக்கங்கோ நாதித்தூபா மாதோ பிரபிதாமீ சுதா நமஸ்தரையாமி அம்மாவோடய கொள்ளுபாட்டி பேருசொல்கங்கோனா நீ ஆதித்தூபா மாத பிரபிதா சதாநமஸ்தப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதா ஜாத வர்க்க பித்ரோண்தர்ப்பயாமிதா ஜாத வர்க்க பித்ரூனமஸ்தர்ப்பயாபி ஞாதாஜாத வர்க்கய நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீஹி அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித்ருபிய மகாயோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹ யாணி காப்பாணி ஜன்மாந்திரகிருத்தாச்ச தாணி தாணி பின்சியி பிரதட்சிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான் நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனாபீதி உனல இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயதபித்தர ப்ரஜாம் அஸ்மபியம் பூர்வ தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச ததோரயிஞ்சீர்வம் சதசாரதஞ்சம் அஸ்மத் கூர்வய யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ புனராகமனாய ச தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துகோ நானிய கோத்திரேன தே சர்வே திருப்தி மாயாந்தோ மயோ உதஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கங்கோ பலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயின வாசா மனசா இந்திரியைவா புத்தாத்மநாபா பகதேஸ்வாத் கோமி எது எது சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பி திருதர்ப்பணாக்கியம் கர்பவோம் திரமாணமஸ்து கையில் உள்ள ஜலத்து கீழோடுங்கோ கிருஷ்ணாப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரிச்சு போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதாய நம ஓம் அனந்தாய ஓம் ஓங்கோவிந்தா நம ஓம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது